நம பார்வதி பதஜே அரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கங்க. சிவபுரம் வே சிவாகம பாடசாலை எனது குருநாதருடைய திருவடிகளை வணங்கி மகிழ்ந்து திருப்பள்ளியெழுச்சி மூன்றாவது பாடலை பற்றி சிந்திப்போம். கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம் ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருப்படுகின்றது விருப்பொடு நமக்கும் தேவனல் செறிகழல் தாளிணை காட்டாய். திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே யாவரும் அறிவறியாய் எமக்கு எளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. அதாவது கூவின பூங்குயில் கூவின கோழி, விடியற் காலையில் கோழியெல்லாம் சத்தம் போடுது, குயிலெல்லாம் கத்தின்னு இருக்கு. குருகுகள் இயம்பின, குருகுகளுங்கிற கிளியெல்லாம் குருவியெல்லாம் கத்தின்னு இருக்கு. இயம்பின சங்கம், சங்கு சத்தம்லாம் நிறைய கேட்குது. இப்பேற்பட்ட ஊரில் இருக்கக்கூடிய திருப்பெருந்துறையில் இருக்கக்கூடிய சிவபெருமானே யாவரும் அறிவாய், அதாவது யாவரும் அறிவறியா, யாருக்கும் புலப்படாத பொருளாக இருக்கக்கூடிய கடவுளே, எமக்கு எளியாய், எனக்கு ரொம்ப எளிமையாக தரிசனம் கொடுக்கக்கூடியவரே, கொஞ்சம் எல்லாரும் எந்திரிச்சு கண்ணால் பார்த்து அனுகிரகம் செய்யக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி இந்த பாடல். நான் ஏற்கனவே சொன்னது போல் இந்த உரிமையை நம்ம சமயத்தில் மாதிரி வேறு எந்த ஒரு சமயத்திற்கும் கொடுத்தது கிடையாது. நாம் போய் தெய்வத்தை எழுப்புறோம் ஐயா, எப்பேற்பட்ட ஒரு பெருமை நமக்கு. இறைவன் சொல்லி மனிதன் கேட்டது பகவத்கீதை, மனிதன் சொல்லி இறைவன் கேட்டது திருவாசகம், மனிதனே சொல்லி மனிதன் கேட்டது திருக்குறள், அருளாளர் சொல்லி ஞானிகள் கேட்டது திருவருட்பா, ஞானி சொல்லி ஞானிகள் கேட்டது திருமந்திரம், மகன் சொல்லி தகப்பன் கேட்டது தந்தை கேட்டது பிரணவத்தினுடைய விளக்கம். இதில் என்னடா பெரிய உயர்ந்ததுன்னு பார்த்தா, பொதுவாக இயற்கையாக தெய்வம் சொல்லி மனுஷன் கேட்கறதுங்கிறது சாதாரணமான விஷயம், பெரியவங்க சொல்லி சின்னவங்க கேட்கறது சாதாரண விஷயம், ஒரு ஞானியே ஒரு ஞானிகிட்ட போய் சொல்கிறதுங்கிறது சாதாரண விஷயம், மனுஷனுக்கு மனுஷன் சொன்னது திருக்குறள், அது ஒரு சாதாரண விஷயம். மனிதன் சொல்லி தெய்வம் கேட்டதுன்னு திருவாசகம் இருக்கே, அப்போ சுவாமி இந்த மனித பிறப்புக்கு எப்பேற்பட்ட ஒரு மகத்துவத்தை நம்ம கொடுத்துருக்கார். அந்த பிறப்பை நம்ம வீணடிக்கலாமா?
இந்த பிறப்பினுடைய நோக்கம் என்னங்கிறத நாம் சிந்திக்க வேண்டாமா? இப்போ இந்த பிறப்பினுடைய நோக்கம் என்ன? இப்போ இதெல்லாம் திருவாசகம் தேவாரத்தெல்லாம் பாடிட்டு சாமியாராக போடுறதா? அடுத்த ஒரு கேள்வி. இப்போ எல்லாம் அப்படி தான் ஆயிட்டாங்க. நம்மளுடைய மனித பிறவி எல்லா விதமான சுகபோகங்களையும் அனுபவிக்கிறது தான் இந்த பிறப்பு எடுத்திருக்கும். அந்த சுகபோகங்கள் எல்லாத்தையும் நம்ம அந்த சரீரத்துக்கு அனுபவித்து நம்மளுடைய இல்லற கடமையெல்லாம் முடிச்சுட்டு அந்த காலத்தில் காசிக்கு போவாங்க. ஒரு 50 வயசு 60 வயசு ஆகிடுத்துனா காசிக்கு போகிற பழக்கம் உண்டு. காசிக்கு போனால் திரும்பியே வர முடியாதுன்னா சில காலங்கள் இருந்தது. ஏன்னா அது ரொம்ப வெகு தூர பயணம். ஆனால் இன்றைக்கி காலங்கள் அப்படி கிடையாது. இன்றைக்கி நம்ம நினச்சோம்னா ஒரு ஃப்ளைட்டில் போயிட்டு வந்தாலாம், ட்ரெயினில் போயிட்டு வரலாம், காரில் போயிட்டு வரலாம், நிறைய வசதிகள் இருக்குது. ஆனால் அது என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம ஆட்கள்லாம், காசிக்கு போகிறதா இருந்ததுன்னா வயசானவங்க மட்டும்தான் போகணும்னு கிளப்பி விட்டுட்டாங்க. அது இன்னமும் சில பேர் அதை கேட்டுருக்காங்க. காசிக்கு போகிறாங்கிறான் இந்த சின்ன பையலாக இருந்துட்டு இப்போன்னு அதுக்குள்ளேயே காசி அப்படிங்கிறான். ஏதோ காசிக்கு போகிறதுனா வயசானவங்க மட்டும்தான் போகணுங்கிற மாதிரி, அந்த மாதிரிலாம் கிடையாது. எப்பேற்பட்ட புண்ணிய க்ஷேத்திரம் காசி. காசியெல்லாம் தரிசனம் பண்ண வேண்டாமா? நம்மளுடைய இளமை இருக்கும்பொழுதே, இளமை பருவம் இருக்கும்பொழுதே, ரத்தம் நல்லா இருக்கும்பொழுதே எல்லா ஆலயத்தையும் போய் வழிபட வேண்டாமா? காசிக்கு ஒப்பான க்ஷேத்திரம். அதுவும் சாமி சொல்லிட்டார், ஐயா உங்களுக்கு இவ்வளோ தூரம் காசிக்கு வர முடியலையே, சிரமப்படாத. தமிழ்நாட்டில் காசிக்கு ஒப்பான க்ஷேத்திரம் 6 க்ஷேத்திரம் இருக்குது, 6 கோயில் இருக்குது. ஸ்வேதாரண்யம் பஞ்சநதம் கௌரி மாயூரமர்ஜுனம் சாயாவனம் ச ஸ்ரீவாஞ்சியம் காசி க்ஷேத்திர சமான ஷடு. காசிக்கு ஒப்பான 6 கோயில் என்னன்னு பார்த்தாக்கா, ஸ்வேதாரண்யம். ஸ்வேதாரண்யம்னா திருவெண்காடு, அங்கே சுவாமிக்கு வேதாரண்யேஸ்வரர்னு பேர். ஸ்வேதாரண்யம் பஞ்சநதம், திருவையாறு, கௌரி மாயூரம், மயிலாடுதுறை, அர்ஜுனம், திருவிடைமருதூர், சாயாவனம், திருச்சாய்க்காடுன்னு பேர். அதுவும் சாயாவனம்னு அந்த ஊருக்கு பேர், சாயாவனம், ஸ்ரீவாஞ்சியம், காசி க்ஷேத்திர சமான ஷடு. இந்த 6 க்ஷேத்திரங்களும் காசிக்கு ஒப்பான, காசிக்கு நிகரான க்ஷேத்திரங்கள். நீங்கள் காசிக்கு போக முடியலையே அப்படின்னா இந்த 6 ஊரில் ஏதாச்சும் ஒரு ஊருக்கு போனீங்கன்னா காசிக்கு போன பலன் பரிபூர்ணமாக கிடைக்கும். இது சாஸ்திரத்தில் இருக்குது. பெரியவங்க நமக்கு வழிவகுத்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. இப்போ நமக்கு இளமை இருக்கும் பொழுதே இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம ஈடுபட்டு நம்மளுடைய பிறப்பின் நோக்கத்தை நாம் அனுபவிச்சுக்கணும். தான தர்மங்கள் செய்வது, இல்லாதவர்களுக்கு உதவி செய்வது, புண்ணிய காரியங்களை ஈடுபடுவது, நம்மள்கிட்ட கொடுக்க முடியலனாலும் பரவாயில்ல, கொடுக்குறவங்கள போய் தடுக்கக்கூடாது. உபகாரம் பண்ணாலும் உபதிரவம் பண்ணக்கூடாது அப்படிம்பாங்க. அது அதை விட மிகப்பெரிய புண்ணியம். இந்த வாழ்வின் நோக்கம், பிறப்பின் நோக்கத்தை மாணிக்க வாசகர் நமக்கு உணர்த்துறார். ஐயா அப்படிலாம் இருக்குது, இங்கெல்லாம் வாங்க, இந்த மாதிரி கோயிலெலாம் தரிசனம் பண்ணுங்க. அவர் மனசில் ஞானம்னு சுவாமி அனுகிரகம் பண்ணதுனால தான் பொற்காசுகளை கோடி கோடியாக கொடுத்த காசெல்லாம் திருப்பணி பண்ணியிருக்கார். மனிதன் தோன்றுகின்றான் மறைகின்றான், அவன் செய்த நற்பணிகள் என்றும் மறைவதில்லை அப்படின்னு சான்றோர் வாக்கு. மனுஷன் வந்து இன்றைக்கி இருப்பான், நாளைக்கு இறந்து போயிடுவான். ஆனால் ஒரு நல்ல விஷயத்தை பண்ணியிருக்காங்கன்னு சொன்னாக்கா காலம் முழுக்க அந்த விஷயத்தை பேசிகிட்டே இருப்பாங்க. இன்றைக்கி மாணிக்க வாசகரை நம்ம பேசிகிட்டு இருக்கோம்னா அவர் செய்த புண்ணிய கைங்கரியம், அதனால் ஏற்பட்ட அவருக்கு மன திருப்தி, சுவாமியினுடைய பரிபூர்ணமான ஆசீர்வாதம். அவர் அப்படியே க்ஷேத்திரம்லாம் தரிசனம் பண்ணிட்டு நிறையவா சிதம்பரத்துக்கு வரார் மாணிக்க வாசகர். அங்கே அந்தன வடிவத்தில், ஒரு பிராமண வடிவத்தில் சிவபெருமான் வரார். ஐயா, உங்களுடைய பாடலை நான் நிறைய கேட்பேன், நீங்கள் பாடுனீங்கன்னா நான் அதை எழுதிக்கிறேன் அப்படிங்கிறார். நான் சொன்ன பார்த்தீங்களா, மனிதன் சொல்ல தெய்வம் கேட்டது, மாணிக்கவாசகர் சொல்ல சிவபெருமானே கைப்பட எழுதுறார். அப்போ ஒரு வேண்டுகோள் வைக்கிறார். யார்? சிவபெருமான் மாணிக்கவாசகர்கிட்ட ஒரு ரெக்யூஸ் பண்ணுறார். பரமேஸ்வரனை பிரதானமாக வைத்து எதனா ஒரு பாடல் பாட முடியுமா? சிவபெருமானே பிரதானமாக வைத்து, முழுமையாக வைத்து, ஒரு தலைமையாக வைத்து, ஒரு தலைவராக வைத்து ஒரு பாடல் பாட முடியுமாங்கிற திருக்கோவையாருங்கிற ஒரு பாடலை, ஒரு பதிகத்தை மாணிக்கவாசகர் ஒரு திருமணத்தில் பாடுறார். எல்லாத்தையும் முடிச்சுட்டு அதில் சுவாமி கையெழுத்துடுறாராம். மாணிக்கவாசகர் சொல்ல அழகிய சிற்றம்பலமுடையோன் கையெழுத்து அப்படின்னு அதில் எழுதி ஓலைச்சுவடியில் கட்டி அப்படி சொல்லின்னு இருக்கும்போது சுவாமி மறைஞ்சு போயிடுறார். மாணிக்கவாசகருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இந்த ஓலை சுவடியை கொண்டு போய் சிதம்பரத்தினுடைய படியில் வச்சுட்டு சுவாமி மறைஞ்சு போயிடுறார். காலையில பூஜை பண்ணுறதுக்கு தில்லைவாழ் அந்தணர்கள்லாம் போய் பூஜை பண்ணுறதுக்கு பார்க்குறாங்க. வாசப்படியில் இந்த ஓலை சுவடி இருக்குது. எடுத்து பார்த்தா தேனினும் அமுதமாக இருக்கக்கூடிய திருவாசகம் திருக்கோவையாரெல்லாம் அதில் எழுதியிருக்கு. இதெல்லாம் யாரா பாடியிருக்கா எழுதியிருக்கான்னு பார்க்கும்பொழுது அதில் அந்த கையெழுத்து மேலே தெரியுது. மாணிக்கவாசகர் வாதவூரான் சொல்ல அழகிய சிற்றம்பலமுடையோன் கையெழுத்து அப்படின்னு அதில் இருக்குது. பரமேஸ்வரன் எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை யார்கிட்ட போய் கேட்க முடியும்? பரமேஸ்வரன்ட்ட கேட்க முடியாது. ஆனால் மாணிக்கவாசகர் சொன்னாங்கிறது தெரியும். மாணிக்கவாசகர்கிட்ட போய் இவெல்லாம் கேட்குறாளாம், இந்த மாதிரிலாம் எழுதியிருக்கே, இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்கும்பொழுது அவங்க எல்லாம் உங்களுக்கு அர்த்தம் தானே வேணும், பொருள் தானே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்கவாசகர் நேராக வந்து நடராஜருக்கு சன்னதிக்கு முன்னாடி நின்று எல்லாரும் முன்னாடி எல்லாம் இருக்கிறாங்க, அதுக்கு என்ன அர்த்தம்னு அதுக்கு என்ன பொருள்னு கேட்கும்பொழுது மாணிக்கவாசகர் நடராஜ சுவாமிக்கு முன்னாடி நின்று இந்த பாடலுடற்கு பொருள், தத்துவம், விளக்கம் எல்லாம் அந்த நடராஜ பெருமான் தான் அப்படிங்கிறார். நடராஜ பெருமான கையை காட்டின மாத்திரத்தில் நடராஜரோடு ஜோதி ஸ்வரூபமாக மாணிக்கவாசகர் இரண்டரை கலந்து போயிடுறார். சிவபெருமான் நடராஜராக சபாபதியாக ஆட்கொண்டார். இதுதானே நமக்கு வாழ்க்கைக்கு தேவை. இப்பேற்பட்ட சந்தோஷம்தானே நமக்கு மனித பிறவிக்கு தேவை. 1000 ஆண்டு காலுக்கு முன்னே நடந்த விஷயத்தை இன்றைக்கி எவ்வளோ டெக்னாலஜி வளர்ந்தாலும் நாம் எதை பற்றி பேசுகிறோம்? மாணிக்க வாசகரை பற்றி தானே பேசுகிறோம். அப்போ அந்த பிறப்புடைய நோக்கம் என்ன? இப்படி நிறைய விஷயங்கள் மாணிக்க வாசகரை பற்றியும் சிவபெருமானை பற்றியும் திருப்பள்ளி எழுச்சியும் அடுத்தடுத்து வர நாட்களில் நாம் சிந்திப்போம். மீண்டும் நாளைய தினம் 4வது பாடலில் சிந்திப்போம். நம பார்வதி பதஜே அரஹர மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.